Bigg boss Tamil இன்னைக்கு எபிசோட் லைவ் ஸ்ட்ரீமில் சௌந்தர்யாவோட ஃபேமிலி உள்ளே வந்ததுக்கப்புறம் சௌந்தர்யா வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக எந்த விஷயத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனை போய் தெரியுமே தெரியாமல் கத்துறது. ஸோ அதுக்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் போய் கத்துன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அன்பாக பண்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு அவரோட பிரதர் என்ன அட்வைஸ் பண்ணியிருக்காருன்னா, நீ வந்து அடுத்தவங்கள சென்ஸ் இல்லை மூளை இல்லைன்னு சொல்கிற, அப்போ நீ மட்டும் ஒழுங்காக இருக்கியான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கேள்வி கேட்குறாரு. அண்ட் சௌந்தர்யாவோட அம்மா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீ வந்து வீட்டில் இப்படிலாம் இருந்ததே கிடையாது, நீ இங்கே வந்து ஏன் இப்படிலாம் கத்திட்டு இருக்க, எங்களுக்கே பார்க்க ஆப்போசிட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஜாக்லின்ட்டு ஏதாவது பேசணும்னா டேரெக்டாக பேசு, பின்னாடி பேசாத, அது நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுக்கப்புறம் சௌந்தர்யாவோட அப்பா மறுபடியும் என்ன அட்வைஸ் பண்ணாருன்னா, நீ வெளியில் விளாட்றது நல்லா தான் இருக்குது, பட் இந்த மாதிரி பிஹேவியர்ஸ் பண்பாக இருக்கணும். ஸோ உன்னோட குணம் தான் பார்த்தீங்கன்னா தப்பாக இருக்குது, இது நல்லா யூஸ் பண்ணேன்னா நீ அடுத்த லெவலுக்கு போவா, இதுதான் மாற்றிக்கணும்னு தவிர மற்றபடி நீ கேம் விளாட்றது நல்லா தான் விளாட்றேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியும் ஒரு அட்வைஸ் கொடுத்துருந்தாரு. முக்கியமாக சௌந்தர்யா ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை ஏட்டிக்கு பிட்டியாக கத்துறது அண்ட் தேவையில்லாமல் கத்துறது அண்ட் டிஸ்ரெஸ்பெக்டாக பேசுறது, மார்க் பண்ணுறது, ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த குணம்லாம் மாற்றிக்கணும்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க.